வணக்கம். இந்த பதிவில் உங்கள் கனவில் சுடுகாடு வந்தால் அதற்கு என்ன பலன் என்பதை தெரிந்து கொள்வோம். சுடுகாட்டை கனவில் கண்டால் எதுவும் பயப்பட வேண்டாம். இது நல்ல சகுனத்தையே குறிக்கும். சுடுகாடு உங்கள் கனவில் வந்தால் அல்லது நீங்கள் சுடுகாட்டிற்கு செல்வது போல கனவு கண்டால் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகிறது என்று அர்த்தம். வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் செல்லப் போகிறீர்கள். வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் நீங்கி சந்தோஷம் ஏற்பட போவதை குறிக்கிறது. சுடுகாட்டில் எரியும் பிணம் கனவில் வந்தால் நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். குடும்பத்தில் தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். முக்கியமாக கல்யாணம், கிரகப்பிரவேசம் போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெறும். பிணத்தை தூக்கி செல்வது போல கனவு கண்டால் நீண்ட நாட்களாக முடிக்க முடியாத செயல்கள் முடிவுக்கு வரும். மேலும் பல நன்மைகள் உங்களை தேடி வரும். இரவில் சுடுகாட்டிற்கு சென்று எரியும் பிணத்தை உண்பது போல் கனவு கண்டால் நீண்ட நாள் பிரச்சனைகள் நீங்கி புத்துணர்ச்சி உண்டாகும் என்பதை குறிக்கிறது. கல்லறையை உங்கள் கனவில் கண்டால் செய்யும் செயல்களில் கவனம் தேவை. குடும்ப உறுப்பினர்களின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.